காலைல எந்திரிச்சோன்னு குழந்தை கேட்குமே, அப்பா எங்க? தாய் என்ன பதில் சொல்லுவா? என்ன பதில் சொல்லுவா? என் புள்ள கேட்டான் அப்படி, என் புள்ள கேட்டான். காலைல முழிச்ச உடனே கேட்பான், அப்பா எங்க அப்படி. நான் என்ன எதுக்கு எதுக்கு கொண்டு கூட்டு போய் காட்டுவேன்? எங்க இருக்காங்கன்னு சொல்லுவேன். இங்க தமிழ்நாட்டுல எங்கேயா சிறையில இருக்காங்களா? நான் போய் ஒரு மனு போட்டு இந்த இருக்காங்க உங்க அப்பா சிறைச்சாலைக்குள்ளேயா கொண்டு போய் காட்ட. இன்னொரு நாட்டில் பிடிபட்டு சோறு இருக்கிறதா தண்ணி இருக்கிறதா எதுவும் தெரியாது. பசியா, வருத்தமா, ஏக்கமா, உடல்நிலை சரியில்லையா, தொடர்பு கொள்ளவே முடியாத ஒரு வெளிநாட்டுக்கு போனா கூட, வேலை தேடி போனா கூட, அது எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரத்துல ஒரு வீடியோ கால் பண்ணி, இல்ல ஒரு பத்து நிமிஷத்துல ஒரு வாட்ஸ்அப் கால் பண்ணி பேசிடலாம். இருக்கிறாங்களா இல்லையானே தெரியாத ஒரு நரக வேதனை. என்னைக்கு உணர்வீங்க? உங்க வீட்டுல யாராவது ஒருத்தர் தூக்கிட்டு போய் இலங்கை சிறையில அடைச்சு வச்சுட்டாதான் உங்களுக்கு தெரியும். எங்க அண்ணன் நவாஸ்கனி அண்ணன் வீட்லயோ, சட்டமன்ற உறுப்பினர் முத்துராமலிங்க அண்ணன் வீட்லயோ, அல்ல எங்க அண்ணன் ஸ்டாலின் வீட்லயோ, அல்ல உதயநிதி ஸ்டாலின் வீட்லயோ யாராவது ஒரு ஆள் அப்படி தூக்கிட்டு போய் எங்கேயாவது ஒரு நாடு கடத்தி கொண்டு போய் வைக்கணும். வச்சாதான் உங்களுக்கு அந்த வழி புரியும். அப்படியா? நம்ம தான் எதையுமே சிந்திக்கிறதே இல்லையே. முன்னாடியே சொன்ன மாதிரி, என் தம்பி சொன்ன மாதிரி, சரக்குக்கு வீரன் வச்சிருக்காங்கன்னு. நாட்டில் ஆங்கிலேயர்களுடைய குடும்பமே இருக்கலாம், பூர்வீகமே இருக்கலாம், ஆனா தலைப்பு மட்டும் தமிழில் தான் இருக்க வேண்டும். புரிகிறதா? அது மாதிரி வீரன், மயிலாடுதுறையில ஒரு வீரன் இருந்தார். வீரனை குடித்தார், ஓடுற பஸ்ஸ காலால நிப்பாட்டுறாருங்க. நடுவில் தூக்கி வச்சு கால உடைச்சு போச்சு, நிப்பாட்டார். பாதி பேர் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடிச்சிட்டு வீட்டுக்கு போன பிறகு பாருங்களேன், குறிப்பா அந்த வீரன் சரக்கு அடிச்சுட்டு வந்தவங்களை பாருங்க, அடிச்சுட்டு வந்தவங்களை பாருங்களேன், உண்மையிலே இப்படி சுழண்டு போய் இப்படி எல்லாம் போறது இல்லைண்ணே, இப்படிதான் இருக்காங்க. நான் யார் என்று தெரிகிறதா? தமிழ்நாட்டுடைய என்னத்த தலையெழுத்து கருமம். இந்த நாட்டுல பிறந்து புள்ள குட்டியில வளர்க்க பயமா இருக்கு. அதுல ஒரு கூட்டம் அதை போட்டு ஒரு கான்பரன்ஸ் அன்னைக்கு நடந்த மாதிரின்னு ஒரு பெரிய கான்பரன்ஸ் போட்டு பேசுறாங்க. ஏன் மது விற்பனை குறைவாக இருக்கிறது, ஏன் மது விற்பனை கம்மியா இருக்குன்னு கலெக்டர் மாநாடு போட்டு நடத்தி சாராயத்தை எப்படி அதிகமா விற்பது? அப்படித்தானே, அப்பதானே நீங்க குடிப்பீங்க, மது போதையிலே இருப்பீங்க. அதுவும் பத்தலனா கஞ்சா, அதுவும் பத்தலனா ஹெராயின், அதுவும் பத்தலனா என்ன என்னென்னமோ வந்துருச்சு, ஸ்டாம்பு இம்பு என்னமோ சொல்றாங்க. இது எல்லாவற்றையும் புழக்கத்துல நடமாட விட்டாச்சு. ஏன்னா அது மூலமான வருவாய் தெரியாதா? கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் வித்தது அங்க இருக்கக்கூடிய திமுக ஒன்றிய கவுன்சிலருக்கு தெரியாதா? அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டருக்கு தெரியாதா? எஸ்ஐக்கு தெரியாதா? அது எப்படிங்க மறுநாளும் உடனடியா புடிச்சிட்டீங்க எல்லாத்தையும்? நாகப்பட்டினத்துல மட்டும் பதினேழு பேர் மறுநாள் சொல்றாங்க இந்த போராட இவர் தான் வித்தாரு. மறுநாள் காலையிலே ஒரு சாமானியனுக்கு தெரியுது, இந்த சந்துல விற்பாங்க, இந்த மரத்துக்கு பின்னாடி விற்பாங்க, இல்லைன்னா அந்த சாக்கடை முக்குல போய் பாருங்க, அது அது இது ஒரு நாத்தம், அது ஒரு நாத்தம், விக்கிறது ஒரு நாத்தம், விற்க சொல்றது அதை விட பெரிய நாத்தம், கடும் துர்நாற்றம், எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கும். அது மூலமா வர்ற காசு தான் நீங்க ஓட்டுக்கு வாங்குறது.